அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் பாதுகாப்புக்கென்று தமிழ்நாடு சட்டசபையில் கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்றினார். ஒரு பெண் குழந்தையை பின்தொடர்ந்து சென்றாலே 5 ஆண்டுகள் தண்டனை, இரண்டாவது முறை பின்தொடர்ந்து போனால் 10 ஆண்டுகள் தண்டனை என்று கடுங்காவல் தண்டனைகள் சட்டத்தின் மூலமாக ஏற்றப்பட்டது. பெண்களை பாதுகாப்பதற்காக இந்த சட்டம் என்று தமிழ்நாடு முதலமைச்சரால் சொல்லப்பட்டது. இந்த ஆட்சி என்பது பெண்களுக்கான ஆட்சி, பெண் உரிமை பேசுகிற ஆட்சி, பெண் பாதுகாப்பான ஆட்சி என்று சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்துக்கு நாங்கள் தான் தண்டனை வாங்கி கொடுத்தோம் என்று திமுக தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் அண்ணா யூனிவர்சிட்டியில் யார் அந்த சாருங்கிற கேள்வி இன்றைக்கு வரைக்கும் நீண்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் சென்னையில் தாம்பரம் அரசு பெண்கள் விடுதியில் 13 வயது பெண்ணை அந்த விடுதியிலேயே பணி செஞ்ச ஒரு காவலர், ஒரு காட்டுமிராண்டி நாயி, அந்த 13 வயசு குழந்தையுடைய கால்களை உடைத்து அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறான். கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கான கொடூரத்தை அந்த பெண் குழந்தைக்கு அவன் நிகழ்த்திருக்கிறான். அந்த காம வெறி பிடித்த அந்த மேத்யூங்கிற நாயை தாம்பரம் காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ண பிறகு அவன் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கான். உண்மையிலே அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை மனசாட்சி உள்ள யாராலும் படிச்சுட்டு நகர முடியாது. அன்னைக்கு ஒரு மதியத்தில் அந்த பெண் குழந்தைய வந்து இவன் குடி போதையில் இருந்துக்கிறான். குடி போதையில் அந்த பெண் குழந்தை வரும்பொழுது அந்த பெண் குழந்தைய வந்து வாயை பொத்தி துணியை வச்சு அடைச்சி இது பண்ணியிருக்கிறான். அவள் அவன்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கா. முயற்சி பண்ணும்போது 2 காலையும், 13 வயசு பிள்ளையுடைய கால் என்ன ஸ்ட்ரென்த்தில் இருக்க போகுது, ஒரு 8ஆம் படிக்கிற பிள்ளை, அதுவும் அப்பா இல்லாத வறுமையில் வாடிக்கொண்டிருந்த, சரியான உணவுகள் கூட சாப்பிடாத ஒரு மெலிந்த தேகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அப்போ அதனுடைய கால்கள் வலுவான கால்களில் காலை ரெண்டையும் திருகிட்டான். 2 காலையும் திருகி அந்த பொண்ணை தூக்கி தரையில் சோத்துல அடித்து மயக்கமுறை வச்சு அதுக்கப்புறம் பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்கான். இவனுக்கு வந்து கிட்டத்தட்ட 24 வயசில் ஒரு பையன் இருக்கிறான். அப்போ இவனுடைய வயசு என்னங்கிறத நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியும். ஒரு 55 வயசு 60 வயசு மதிக்கத்தக்க இவன் 13 வயசு பொண்ணை கொடுமையான முறையில் பாலியல் வன்கொடுமை இருக்கான் அரசு பெண்கள் விடுதியில்.
உடனடியாக இந்த பெண் வந்து மயங்கிட்டா அப்படின்னு சொல்லி அந்த விடுதியினுடைய காப்பாளர் கண்காணிப்பாளருக்கு ஒரு செய்தி போயிருக்கு. உடனடியாக விடுதி கண்காணிப்பாளர் பக்கத்துக்குரிய அரசு மருத்துவமனையில் இந்த குழந்தையை கொண்டு போய் சேர்க்குறாங்க. அரசு மருத்துவமனையுடைய மருத்துவர் கால் எப்படி உடஞ்சிச்சு அப்படின்னு கேட்கும்போது மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டா, தவறி விழுந்துட்டா அப்படின்னு விடுதியினுடைய கண்காணிப்பாளர் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த பெண் மயக்கத்திலேருந்து தெளிந்த பிறகு, அந்த குழந்தை மயக்கத்தில் தெளிந்த பிறகு அந்த அரசு மருத்துவமனையுடைய மருத்துவர் கேட்குறாங்க, எப்படிம்மா கீழே விழுந்த அப்படின்னு. நடந்த கொடுமையை அந்த குழந்தை சொல்கிறா. இந்த மாதிரி வந்து ஒரு கட்டம் போட்ட சட்டை போட்டிருந்த ஒருத்தர் முகத்தை வந்து துணி வச்சு மூடி இருந்தார், கீழே வந்து ஒரு பேண்ட்டு போட்டிருந்தார். அவர் தான் வந்து என்னை வந்து தடுத்து நிறுத்தினார், முகத்தில் துணியை வச்சு மூடினார், நான் நிலத்துல மாதிரி கீழே வரும்போது என்னை சோத்துல வச்சு அடித்து என் கால்களை உடைச்சாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வன்கொடுமை செஞ்சுருக்காங்க, ரேப் ஆயிருக்கு அப்படிங்கிறத மருத்துவர் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதில் நம்ம வந்து காவல்துறை உடனடியாக அந்த மேத்யூங்கிற அந்த காம வெறிபிடித்த நாயை கைது பண்ணியிருக்காங்க. அவன் மீது போக்சோ சட்டம் போட்டப்பட்டிருக்கு. அவன் மட்டும்தான் குற்றவாளியா? அந்த விடுதியினுடைய கண்காணிப்பாளர் மாடியிலேருந்து குழந்தை கீழே விழுந்துச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு? அவனுடைய முகத்தை மூடி இவன் மட்டுமே குற்றவாளி என்பது போல காட்ட முயற்சி பண்றாங்க. விடுதியினுடைய கண்காணிப்பாளருக்கு உண்மையிலே அந்த குழந்தையினுடைய கால் உடைஞ்சதுக்கு காரணம் என்னங்கிறது தெரியாதா? இவன் இந்த குழந்தைய மட்டும் தான் அப்படி பண்ணியிருக்கானா, ஏற்கனவே இது போன்ற பல குழந்தைகளை பண்ணியிருக்கானா அப்படிங்கிற கேள்வி எழுதல. சமீபத்தில் வணங்கான் படம் வந்துச்சு. இதே போலதான் ஒரு அரசு உதவி செய்யக்கூடிய, உதவி பெறக்கூடிய ஒரு விடுதியில மாற்றுத்திறனாளிகள், அதாவது பார்வை குறைபாடு கொண்ட மாற்றுத்திறனாளி பெண் பிள்ளைகளை அந்த விடுதியினுடைய காப்பாளர்களே போய் பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது போல பாலா காட்சி அமைச்சிருந்தார். எல்லாரும் பாலா, இயக்குனர் பாலாவை கொடூர எண்ணம் படைத்தவர், இப்படியா ஒரு பெண் பிள்ளைகளை காட்டுவது, ஒரு பார்வை மாற்றுத்திறன் கொண்ட ஒரு பெண் பிள்ளைகளை ஒரு செக்யூரிட்டி வந்து பாலியல் வன்கொடுமை செய்வது போல, அதாவது அந்த பெண்கள் குடிக்கும் போது அழகை ரசிப்பது போல எடுத்து அவனுங்களை வந்து ஹீரோவை ரிவெஞ்ச் பண்றாருன்னு எடுத்திருக்காரு. இதெல்லாம் நடக்குமா, சமூகத்தில் நடக்குதான்னு கேட்டாங்க. பாலா படம் எடுத்து 3 மாசம் ஆகலை, இப்படி நடந்திருக்கு. கண்ணுக்கு முன்னாடி அரசு விடுதியில, அரசு விடுதியில யார் யார் படிப்பா, யார் படிப்பா? சேகர் பாபுடைய பிள்ளையும் கீதா ஜீவன் பிள்ளையும் போய் படிக்க போறாங்களா? இல்லை உதயநிதி ஸ்டாலினுடைய மகளும் கனிமொழி மகளும் படிக்க போறாங்களா? யார் படிப்பா? ஏழை எளிய மக்கள், வறுமையில் வாழக்கூடிய மக்கள், அன்றாடங்காட்சிகள், உழைக்கும் மக்கள், தகப்பனை இழந்த பிள்ளை அம்மாவால் பாதுகாக்க முடியல. சரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சேர்த்து படிக்க வைக்கலான்னு பார்த்தா கவர்மெண்ட் ஹாஸ்டலுக்குள்ள பாதுகாப்பு இல்லைன்னா எங்கே போய் வாழ்றது, எங்கே போய் படிக்கிறது? இதில் பெரிய கொடுமை என்ன தெரியுமில்ல, ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டில் தவறு நடக்கும் போதெல்லாம் ஒரு குற்றம் நடக்குது, அந்த இடத்துல ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா சிசிடிவி வேலை செய்யாது. இந்த தாம்பரம் அரசு பெண்கள் விடுதியிலையும் சிசிடிவி வேலை செய்யலை. 8 சிசிடிவியில் 2 சிசிடிவி மட்டும் தான் வேலை பார்த்துருக்கு. ஏன் 8 சிசிடிவி வேலை பார்க்கல? வேலை பார்க்காத சிசிடிவியை வேலை பார்க்குதான்னு பார்க்காத விட உங்களுக்கு என்ன புடுங்குற வேலையா?
அந்த அரசு பெண்கள் விடுதியினுடைய காப்பாளர், கண்காணிப்பாளர், அரசு அதிகாரிகள், இது மரியாதைக்குரிய தூத்துக்குடியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கீதா ஜீவனுடைய துறையில் வருது. அவங்க தான் வந்து மகளிர் நலத்துறையை, சமூக மற்றும் மகளிர் நலத்துறையை கண்காணிக்கிறாங்க. இதை விட வேலை உங்களுக்கு வேற என்ன வேலை? ஆண்டுக்கு 10,000 கோடி ரூபா ஒதுக்கப்படுது இல்லை, இதுக்கு தானே ஒதுக்கப்படுது. ஒரு 8 சிசிடிவி, ஒரு வீட்டில் ஒருத்தன் சிசிடிவி போட்டு செல்போனில் பார்த்துக்கிட்டு இருக்கான், வேலை செய்தா வேலை செய்யலன்னு. அந்த சிசிடிவி அக்சஸ் பண்ணுற உரிமை வந்து கண்காணிப்பாளருக்கு இருந்திருக்காதா? அந்த அங்கே இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கு இருந்திருக்காதா? அதை பார்க்கறத விட வேற ஒன்றும் உங்களுக்கு வேலை. இதே மாதிரி தான் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஞானசேகரங்கிற திமுகவை சேர்ந்த ஒரு பொறுக்கி பையன் உள்ளே போய் ஒரு பெண் பிள்ளையை பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு வெளியே வர்றான். 189 சிசிடிவியில் கிட்டத்தட்ட பாதி சிசிடிவி ஒர்க் ஆகலன்றான். எப்படி ஒர்க் ஆகாம போச்சு? இந்தியாவினுடைய டாப் 10 யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டி. அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள சிசிடிவி வேலை செய்யலை. ராம்குமார் என்கிற ஒருத்தன் சுவாதி என்கிற பெண்களை துன்புறுத்தி அவன் சென்னையில் ஒரு முக்கியமான தொடர்வண்டி நிலையத்தில் வச்சு வெட்டி கொலை செய்கிறான். அந்த தொடர்வண்டி நிலையத்தில் சிசிடிவி வேலை செய்யலை. சரி, அது 2015 காலகட்டம், சிசிடிவியில் வந்து பெருசாக வராத காலகட்டங்கிறான். ராம்குமார் கைது செய்யப்பட்டு ஜெயிலில் போடப்படுறான். ஜெயில் முழுக்க சிசிடிவி இருக்க புலல்ல. ஆனால் ராம்குமார் இருந்த அந்த ஹெச்எஸ் பிளாக்ல மட்டும் சிசிடிவி வேலை செய்யலை. இப்படி அதே போல் சாத்தான்குளத்தில் 2 பேர் அப்பா பையன் 2 பேரும் கொடுமையாக காவல்துறையில் அடித்து கொலை செய்யப்படுறாங்க. அந்த சாத்தான்குளத்துடைய சிசிடிவி வேலை செய்யலை. அப்போ சிசிடிவி வேலை செய்யலையா? சிசிடிவியை வேலை செய்யாமல் தடுக்கிறீங்களா? சாத்தான்குளம், அண்ணா யூனிவர்சிட்டி, புழல் ஜெயிலு, அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டினுடைய 5 முறை முதலமைச்சராக இருந்த அதிமுகவுடைய மிகப்பெரிய தலைவியாக இன்றைக்கு வரைக்கும் கொண்டாடப்படுகிற மரியாதைக்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவருடைய உடல்நிலை சரியில்லாமல் இருந்து அப்பல்லோ மருத்துவமனையில் கொண்டு போறாங்க. இந்தியாவிலே மிகச்சிறந்த மருத்துவமனைன்றீங்க, இந்தியா முழுக்க பெரிய கிளைகள் இருக்க மருத்துவமனைன்றீங்க அப்பல்லோ மருத்துவமனை. அந்த அப்பல்லோ மருத்துவமனைய வாயில, நுழைவாயில் இருக்கக்கூடிய சிசிடிவி வேலை செய்யலை. இன்னைக்கு வரைக்கும் அது ஏன் வேலை செய்யலை, எப்படி வேலை செய்யாமல் போச்சு அப்படின்னு எவனாலும் கேட்க முடியல. அப்போ குற்றம் நடக்கும் போதெல்லாம் சிசிடிவி வேலை செய்யாமல் இருக்குதுன்னா நீங்கள் சிசிடிவியை அதுக்கு முன்னாடி அழிக்கப்படணும், இல்லை பின்னாடி அழிக்கப்படணும். அப்போ இந்த அரசு பெண்கள் விடுதியினுடைய சிசிடிவிகள் ஏன் வேலை செய்யலை? அந்த சிசிடிவி ஆப்ரேட் பண்றவன் எவன்? சிசிடிவியை போட்டவன் எவன்? அக்சஸ் எவனுக்கு இருந்துச்சு? அவன் அத்தனை பேரும் குற்றவாளி. இன்னைக்கு முன்னாடி வந்து கூர்க்காக்கு பயந்து கொள்ளடிக்காம இருப்பாங்க. அப்புறம் ஒரு இடத்துல செக்யூரிட்டிக்கு பயந்து கொள்ளடிக்காம இருப்பாங்க. ஒரு இடத்துல ஒரு தப்பு நடக்க போகுது அப்படின்னா அந்த ஏரியாவில் கூடிய பெரிய மனிதர்கள் வீடு, அந்த ஏரியாவில் கூடிய இளைஞர்கள் யார் ஆக்டிவாக இருக்கான் அவனுக்கு பயப்படுவாங்க. அப்புறம் நாய்க்கு பயந்தாங்க. இன்னைக்கு யாருக்கு பயப்படுவாங்கன்னா சிசிடிவி பயப்படுறான். சிசிடிவியை அந்த செயலெடுக்க வச்சுட்டா எந்த தவறையும் செய்யலாம். அப்படிதான் கொடநாட்டில் 5 பேர் வந்து தொடர்ச்சியான மரணங்கள் நிகழ்ந்துக்கான முக்கியமான காரணம் சிசிடிவி. அந்த ஓம் பகதுங்கிற காவலாளி கொலை செய்யப்படுறதுக்கான காரணம் சிசிடிவி. சிசிடிவி அப்படிங்கிற கான்செப்ட் வர்றதுக்கு முன்னாடி சிசிடிவி கண்டுபிடிக்கப்பட்ட காலத்திலே அம்மையார் ஜெயலலிதா தன்னுடைய கொடநாடு பங்களால சிசிடிவி போட்டாங்க. அந்த சிசிடிவியும் செயலிழக்கப்பட்டது. அப்படி ஒரு குற்றம் நடக்கும் போதெல்லாம் சிசிடிவிகள் வந்து செயலிழந்து போகுது அப்படின்னா இதனுடைய உண்மைத்தன்மையை கண்டறியணும். இதில் மிகப்பெரிய வேதனை என்னன்னா, ஒரு அரசு பெண்கள் விடுதியில படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த பெண்கள் விடுதியில காவலாளியாலேயே செக்யூரிட்டியாலேயே வந்து ஒரு பெண் பிள்ளை பாதிக்கப்படுறா அப்படின்னா தமிழ்நாடு முழுமைக்குரிய அரசு அலுவலகங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள், அரசு கல்லூரிகள், அரசு பல்கலைக்கழகங்கள் எந்த லட்சணத்தில் இருக்குது? அண்ணா யூனிவர்சிட்டியில் போய் ரேப் பண்ணுறான், ஹாஸ்டலில் வச்சா ரேப் பண்ணுறான். எங்கே தாண்டா போகிறது நாங்கள்? பள்ளிக்கூடம் தொடங்கி கல்லூரி தொடங்கி பல்கலைக்கழகம் வரைக்கும் ஒரு பெண் பிள்ளை பாதுகாப்பாக நடமாட முடியலன்னா அது என்ன அரசு? அது என்ன திராவிட மாடல் அரசு? என்ன விடியல் அரசு? பெண்களுக்கு பாதுகாப்பான அரசுன்னு மாறுதட்டுறாரு. கேரளாவில் கூட இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் நடைபெற்றதா கேள்வியே இல்லை. வடநாடுகள் மோசமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து ஒரு பெண் பிள்ளை வந்து பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்யப்பட்டு அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் உடனடியாக கொண்டு போய் அவன் காவல்துறை போய் எரிச்சு கொள்றாங்க. ஹத்ராஸில் பார்த்தோம். ஹத்ராஸில் கூட இந்த மாதிரியான கொடுமைகள் நிகழ்ந்ததாக செய்திகள் சமீபத்தில் இல்லை. அங்கே வந்து வடநாடுகளை மாடுகளை வந்து புணரப்படுது, குழந்தைகள் இப்போ பண்ணப்படுறான். ஆனால் ஒரு அரசு பள்ளிக்கூடத்துக்குள்ள, அரசு கல்லூரிக்குள்ள, அரசு விடுதிக்குள்ள போய் துணிச்சலோடு ஒரு பெண்ணை தொட முடியும் அப்படிங்கிற எண்ணம் வடநாடுகளில் கூட இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் பெண்களுக்கென்று தனிச்சட்டம் இயற்றப்பட்டிருக்க தமிழ்நாட்டில் வருது அப்படின்னா என்ன காரணம்? ஏன்னா என்ன தவறு செஞ்சாலும் அதிகபட்ச தண்டனை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொரு பக்கம் கடுமையான போதை. எல்லா குற்றங்களுக்கும் முதன்மையான தாய் யாருன்னு கேட்டால் போதை, சாராயம், டாஸ்மாக்கு, கஞ்சா. இந்த பர்டிகுலர் மேத்யூ என்கிற இந்த நாய், காமவெறி பிடித்த நாய், குடி போதையில் இருக்கிறான். முழுமையான சாராய போதையில் டாஸ்மாக்கில் இந்த அரசு கொளுத்து திங்கணும், இந்த அரசு அதிகாரிகள் நல்லா வாழணும், டாஸ்மாக்கில் ஊழல் செய்யணும், இவன் கோடி கோடியாக முதலீடு பண்ணி பணம் எடுக்கணும், இவன் சொகுசா லண்டனில் வீடு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக திறந்து வைக்கப்பட்ட இந்த டாஸ்மாக்ங்கிற இந்த சனியனால தான் இந்த 13 வயது பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறான். நீங்கள் எல்லா குற்றங்களையும் தேடி பிடிச்சி போனீங்கன்னா மொத்த குற்றத்துக்கும் தாய் யாருன்னு கேட்டீங்கன்னா டாஸ்மாக். இந்த டாஸ்மாக்கில் இருந்து தான், இந்த சாராயத்திலிருந்து தான், இந்த போதையிலிருந்து தான் அத்தனை குற்றங்களுக்குமான பிறப்பு உருவாகிறது. அப்போ இந்த டாஸ்மாக் இழுத்து மூடாமல் நான் வந்து சிசிடிவி இனி போடப்படும், இனி வந்து ஒவ்வொரு அரசு விடுதிலையும் பெண்களையே காவலர்களாக போடுவோம். இனி அதாவது யாராவது சாகணும், யாராவது செத்தா தான் இவங்க வந்து எல்லாத்தையும் யோசிப்பாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டால் சிசிடிவிலாம் சரியாக இருக்கா பாருங்க அப்படிங்கிறது. அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெரிய ஓட்டை இருந்திருக்கு, அந்த ஓட்டையவே அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் சோத்துல ஓட்டை இல்லையா, நிர்வாகத்தில் ஓட்டை, இந்த ஆட்சியில் ஓட்டை, இந்த அரசு அதிகாரிகளுடைய அதிகாரத்தில் ஓட்டை, தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆட்சியில் ஓட்டை இருக்கிறது. அந்த ஓட்டை எப்போ நீங்கள் அடைக்க போறீங்க? ஒரு 13 வயசு பெண் துடிக்க துடிக்க கால் உடையும் போது அவ என்ன நினைச்சிருப்பா, என்ன அனுபவிச்சிருப்பா? இதே ஒரு எம்எல்ஏ பிள்ளை, எம்பி பிள்ளை, அமைச்சர் பிள்ளை இருந்தால் விட்டுருவீங்களா? எவனவனே என்கவுண்டர் போடுறீங்களா? தமிழ்நாட்டில் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கீங்களா? என்கவுண்டர் மீது நம்ம ஆதரிக்க முடியாது, என்கவுண்டர் மீது எனக்கு ஈடுபாடு கிடையாது, அதுக்கு அதை வந்து நம்ம உடன்படலை. ஆனால் இவனுக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட தண்டனை என்பது இனி எவனும் ஒரு பெண்ணை தொடர்பு பயப்படணும். ஞானசேகரனுக்கே நீங்கள் வந்து கொடுமையான தண்டனை கொடுத்துருக்கணும். சும்மா 30 வருஷம் தண்டனை அப்படின்னு அவனை காப்பாற்றுற முயற்சி தான் அந்த அரசு மறைமுகமாக இறங்கிக்குதா நான் பார்க்குறேன். எப்படி பொள்ளாச்சி வழக்கில் ஒரு சாகும் வரை சிறை தண்டனை கொடுக்கப்பட்டதோ அதே போல் இந்த வழக்கிலையும் இந்த மேத்யூக்கு 12 நாளில் சார்ஜ் போட முடியும். 12 நாளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு இவனுக்கு உச்சபட்ச தண்டனை கொடுத்தால் மட்டும்தான் அந்த பெண் பிள்ளைக்கு உண்மையான நீதி கிடைக்கும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.